Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஈவன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா chittoor டிஸ்ட்ரிக்டில் இருக்க ரமேஷ்குமார் விநாயகர் சிலை குடோன் தான் வந்திருக்கோம். இந்த குடோன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா புத்தலப்பட்டு ரங்கம்பேட்டை கிராஸில் தான் இருக்குது. இவங்க கிட்ட வந்து பாருங்கள், 6 அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா 11 அடி இருக்கும் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை இருக்குது. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கு, அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷன் பின் பண்ணியிருக்கு. உங்களுக்கு பிடிச்ச விநாயகரை நேரில் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ என்னென்ன மாடலில் விநாயகர் இருக்கான்னு போய் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் இருக்கிற மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா 11 அடிங்க. மாடல் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு வண்டி மேலே அமர்ந்திருக்காரு vinayagar. மாடு பாருங்களேன், காளை மாடு மாதிரி இருக்குது. நல்லா கட்டு மஸ்தாக இருக்குது மாடு. இந்த பாகுபலியில் இருக்கும் பார்த்தீங்களா, சேம் அது மாதிரி மாடு இது. பார்க்கும்போதே அது மாதிரி டெரராக இருக்குது மாடு. ரியல்டிக்காக வண்டி மேலே அமர்ந்திருக்க மாதிரி இருக்கார் vinayagar. மாட்டு வண்டி மேலே 2 சக்கரம், செம்மையாக இருக்குது. இந்த பின்னாடி அந்த பேக் ட்ராப்பை பாருங்களேன், மேலே வந்து அந்த ஆர்ச்சில் வந்து பெருமாள் இருக்கார், வெங்கடேஷ் பெருமாள். ஒரு பக்கம் சரஸ்வதி, இன்னொரு பக்கம் வந்து லட்சுமி. vinayagar அந்த கிரீடத்தில் பாருங்கள், சிவன் அப்பா இருக்கார் கிரீடத்தில். எல்லாமே ஒரே மாடல் தான், கலரிங் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வேட்டிக்கு துண்டுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். மாட்டுக்கு டிஃப்ரெண்ட்டாக ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த நரம்லாம் பாருங்களேன், மாட்டுக்கு அந்த கலர் அப்படியே கொடுத்துருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி. எல்லோ கலர் வேட்டி செம்மையாக இருக்குது. பெருமாளுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க அந்த மாலை, சேம் அதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்கின்னுக்கு மட்டும் ஒரு லைட் இதில் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. இந்த மாடல் பாருங்கள், பார்த்துருப்போம். ஃபுல்லாக பாருங்களேன், வுட்டு கலர் கொடுத்துருக்காங்க இந்த மாடலுக்கு. இந்த மாடல் நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துருப்போம். ஒரு பக்கம் வந்து விநாயகருடைய நண்பர் எலி காளை மாட்டுக்கு மேலே அமர்ந்திருக்க மாதிரி வண்டி மேலே ஃபுல்லாக ஓவராலாக வுட் கலர் கொடுத்துருக்காங்க இந்த விநாயகருக்கு. செம்மையாக இருக்குங்க. ஒரு ஒரு மாடலையும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வுட் கலர் வந்து கொடுத்துட்ருக்காங்க அவங்களே. இதுக்கு வந்து வேறு கலர், லைட் அந்த சிமெண்ட் கலர் மாதிரி இருக்குது. வேட்டிக்கு வந்து ப்ளூ, மாட்டுக்கு ப்ரௌன் கலர். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு க்ரீன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். காதெல்லாம் அந்த ஹைலைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சன் கலர் மாதிரி, எல்லோ டார்க் ஆரஞ்சாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. மாட்டுக்கு பாருங்கள், இந்த ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க, ஒயிட் அண்ட் பிளாக். ஹைலைட்லாம் வந்து ஒயிட்டு ஷேடோ பிளாக்கில் கொடுத்துருக்காங்க.
சிமெண்ட் கலரில் இருக்கார். கத்திரிப்பு கலர் வேட்டி. மாட்டுக்கு பாருங்கள் ப்ரௌன், ஒரு எல்லோ கலர் ஸ்கின் டோன் கொடுத்துருக்காங்க. சரஸ்வதி அம்மனுக்கு லட்சுமிக்கெல்லாம் வந்து அதே மாதிரி கொடுத்துருக்காங்க க்ரீன் கலர். எல்லா வண்டிக்குமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி பிளாக் தாங்க கொடுத்துருக்காங்க. வண்டி சக்கரத்துக்கெலாம் ஒரு சில இடத்துக்கு மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கலரிங் வந்து மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கண்ணுன்னு வரைஞ்சிட்டு இருக்காங்க. பெரிய விநாயகருக்கெலாம். சின்ன விநாயகர் அந்த பக்கம் பார்த்துருப்போம் நம்ம, அதில் வந்து வரைஞ்சிட்டு இருந்தாங்க கண். அதுக்கப்புறம் நெட்டியில் இருக்கிற அந்த சூளம் பட்டையெல்லாம் இங்கே பாருங்கள் வரைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மாடல் வந்து வேறு மாடலுங்க. vinayagar பாருங்கள் கால் மேலே கால் போட்டுருக்காரு, அந்த மாதிரி மாடல் இது. ஸ்கின் டோன் பாருங்கள் ரோஸ் கலர். இங்கே பாருங்கள் கிருஷ்ணர் இதில் இருக்கார், புல்லாங்குழல் வச்சுட்டு நின்ற கோலத்தில் கிரீடத்தில். கீழே பாருங்கள் இதே மாடல் தான் அவங்க பெயிண்டிங் வந்து நடந்துகிட்ருக்கு. ஓகே, நம்ம டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல. தலை மட்டுங்க, யானை தலை மட்டும் இந்த பக்கம், யானை தலைக்கு மேலே அமர்ந்திருக்காருங்க vinayagar. இந்த மாடலு நல்லாயிருக்கு. டார்க் ரெட் வேட்டி. இது பாருங்கள், இந்த யானை தலைக்கு பாருங்களேன், அந்த கோடு கோடாக இருக்கும் பாருங்கள், அதுமாரி அந்த இது கொடுத்துருக்காங்க ஸ்டெக்சர் கோடு கோடாக நல்லாயிருக்கு. துண்டுக்கு க்ரீன், நான்கு கையோடு இருக்கார் vinayagar. பிங்க் கலர் வேட்டி, blue colour light blue skin tone. இதில் பாருங்கள் ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க காளை மாட்டுக்கு. இதில் வந்து சிமெண்ட் கலர் கொடுத்துருக்காங்க, மல்டி கலர். இதில் பாருங்கள் ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க, நல்லா மேட்சிங்காக இருக்குது. அந்த ஹைலைட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, சன் கலர் மாதிரி எல்லோ ஆரஞ்சு நல்லாயிருக்கு. ஒரு க்ரீன் கலர் vinayagar. வேட்டிக்கு கத்திரிப்பு கலர் ரோஸ் கலர் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. இந்த இதுக்கு பாருங்கள் வண்டிக்கு பிளாக் கொடுத்துருந்தாங்க, இது ஒரு கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. வண்டியில் பாருங்கள் கருடர் கழுகு இருக்குது. இது நம்ம நோட் பண்ணவே இல்லை, இப்போ தான் பார்க்குறோம்.
சக்கரத்துக்கெலாம் வந்து ஒரு கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. வாவ், இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த பேக் ட்ராப்பு ஃபுல்லாகவே பிளாக் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு ஓரளவுக்கு நல்லா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெருமாளுக்கு அந்த சக்கரம், சங்குக்கு, அதுக்கெல்லாம் செம்மையாக இருக்குது பார்க்கும்போது. ஓவராலாக கலரிங் ஒர்க்கெலாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க vinayagar. சின்ன சின்ன பெண்டிங் ஒர்க்கெலாம் போயிட்டு இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் கலரிங் அந்த கண்ணெல்லாம் இன்னும் டீட்டெயிலிங் வந்து கொடுக்கல, அதுவும் கொடுத்துட்டே இருக்காங்க தொடர்ந்து. டார்க் ரெட் வேட்டி, எல்லோ கலரு, சந்தனம் கலரு, ஓகே. க்ரீன் கலர் வேட்டி, எல்லோ கலர் ஸ்கின்னு. இது பாருங்கள், இந்த மாடலுக்கு வந்து ஹுட்டு கலர் கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டார்டிங் வந்து இந்த மாடலில் பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்த ஒரு மாடல் வந்து பார்த்துருப்போம். இந்த மாடலுக்கு வந்து ஹுட்டு கலர் வந்து கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஹுட்டு கலர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாடலுக்கும் ஒரு ஒரு மாடலுக்கு வந்து தனியாக கொடுத்துட்றாங்க. செம்மையாக இருக்குது. காளை மாட்டுக்கு ஒயிட் கலர், வண்டிக்கு பிளாக்கு. வுட்டு கலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபேமஸாக இருக்குங்க இந்த வுட்டு கலரு. அதுக்கப்புறம் வந்து டைல்ஸ் கலர்லாம் வந்து எல்லா மாடலுக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு இருக்காங்க. பார்க்கறதுனால ஒரு பஞ்சாக இருக்குது. இது வந்து ஒரு ரோஸ் கலர் வேட்டி, மாட்டுக்கு ஒயிட் கலரு, ஸ்கின்னுக்கு லைட்டு அந்த சந்தனம் கலரு, பெருமாள், சரஸ்வதி, லட்சுமி. இது பாருங்க, ஒரு இந்த கலர் கொடுத்துருக்காங்க. இந்த டார்க் ரெட் வரும் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி அந்த கலர். க்ரீன் கலர் ஸ்கின்னு நல்லா இருக்குங்க. எல்லாமே நல்லா இருக்குது. எல்லா கலரும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி இந்த மாடலுக்கு நம்ம பார்த்துருப்போம், யானை இருக்கிற மாதிரி, மாடு இருக்கிற மாதிரி. அதுக்கெல்லாம் இது வந்து சின்ன இதுங்க. நம்ம அந்த பக்கம் பார்த்துருப்போம், அந்த அன்னப்பறவை வண்டி இருக்கிற மாதிரி ஒரு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின்னுக்கு. வேட்டிக்கு ரோஸ். ஓகே, இது ஒரு மாதிரி ப்ரௌன் தானே, லைட் ப்ரௌனுங்க வேட்டிக்கு. இதுக்கு தலைப்பாக்கெலாம் இன்னும் தரல கலரிங்கு. ஓகே, நல்லா அப்படியே பார்த்துக்குங்க. இந்த மாடல் நம்ம பார்த்துருப்போம். ஒரு போட் மாதிரி இருக்குது அந்த மாடல். இது பார்வதி சிவனப்பா, சிவன் முகம் இருக்கிற மாதிரி புக்கு வச்சுட்டு இருக்கார்ல அந்த இது. இதுக்கு ஓரளவுக்கு கொடுத்துருக்காங்க கலர் பாருங்கள், ஆரஞ்சு. வாவ், சூப்பராக இருக்குங்க இந்த மாடல். நம்ம இந்த மாடலுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, பார்த்துருப்போம்னா சரியாக தெரியல. ஃபுல் ரெட்டு, மூன்று தலை நாகம் இருக்குது, நந்தி இருக்கிற மாதிரி ஃபுல் ரெட்டு கொடுத்துருக்காங்க விநாயகருக்கு. இந்த மாடல் சேம் அதே தான், கலரிங் டிஃப்ரெண்ட் அவ்வளோதான். இந்த லைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 6 அடி விநாயகருங்க. நடுநாள் ஒரு சில மாடல் வந்து மாற்றி வச்சுருக்காங்க. இது அயோத்தி மாடலுங்க. பக்கத்தில் கிருஷ்ணர் இருக்கார், பக்தர்கள் வழிபடுற மாதிரி.
அதே மாதிரி அர்ச்சகரும் வழிபடுற மாதிரி இருக்குது. வேட்டிக்கு துண்டுக்கெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க கலரிங்கு. என்னென்ன கலரிங் கொடுத்துருக்காங்க ஒரு ஒரு விநாயகரை பார்க்கலாம். இந்த பக்கம் இருக்கிற vinayagar 7 அடிங்க. ஒரு பக்கம் 3 தலை நாகம், இன்னொரு பக்கம் நந்தி. நந்திக்கு மேலே அமர்ந்திருக்கார் vinayagar. இந்த பக்கம் இருக்கிற ஃபுல் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரே மாடல் தான், 7 அடிங்க. கலரிங் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வாங்க ஒரு ஒரு விநாயகரை பார்க்கலாம். க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இன்னும் நந்திக்கு பாம்புக்கெலாம் இன்னும் கலரிங் கொடுக்கல, கலரிங் கொடுத்துட்டு வராங்க. இந்த மாடல் வந்து சேஞ்ச் ஆகுது பாருங்கள். சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. ஆமாங்க, இந்த மாடல் வந்து மாற்றி வச்சுருக்காங்க. ஒரு மாடல் மட்டும் பாருங்களேன். ஒரு பக்கம் நாகம், இன்னொரு பக்கம் நந்தி இருக்காங்க. இந்த மாடல் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி வச்சுருக்காங்க. இது ஒரே மாடல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நடுவில் மாற்றி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாம்புக்கெல்லாம் இன்னும் கலரிங் கொடுக்கல, நந்திக்கு இன்னும் கொடுக்கல. ஒரு லைட்டு பிளாக் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. 4 கை vinayagar. இந்த காதாண்டெலாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு சின்ன ஒரு ஹைலைட் கொடுத்துருக்காங்க, ஷேடோ மாதிரி. சன்னு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, சூரியன் மாதிரி இருக்குது. பேக்ரவுண்டே சூப்பராக இருக்குது. ஒரு ஆரஞ்சு பிளாக் கலர் கிரீடம் மாதிரி. அயோத்தி கிருஷ்ணருக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க கலரிங்கு. பேக்கில் அந்த பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க, அந்த ஆர்ச்சி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, கோயிலோடைய அந்த கோபுரத்துக்கு. vinayagar வேட்டிக்கு ஸ்கின்னுக்கெல்லாம் மாற்றி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி எல்லா விநாயகரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா கலரிங் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணருடைய அந்த ஹேர் பாருங்களேன், அப்படியே ரியல்டிக்காக இருக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி அழகாக கலரிங் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. நெத்தியில் அந்த நாமம் பாருங்கள், சின்னதாக அழகாக இருக்குது. சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கார் இந்த vinayagar. ரோஸ் கலர் வேட்டி, ஸ்கின் டோன் பாருங்கள், ஒரு ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. இந்த தும்பிக்கையில் பாருங்கள், கோடு இருக்கும் பார்த்தீங்கன்னா தும்பிக்கையில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கண்ணெல்லாம் இன்னும் வரைஞ்சிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு சில vinayagar வந்து கண்ணு வரையலைங்க. இந்த விநாயகர்லாம் பாருங்கள், கண்ணுன்னு வரையலை. இந்த vinayagar டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த vinayagar அமர்ந்த கோலத்தில் இருக்காருங்க. இந்த வேட்டிக்கே பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக அந்த பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்கும் போதே செம்மையாக இருக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன ஒரு க்ரீன் கலரு, எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. சரி வாங்க அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது பார்த்துட்டோம். இந்த vinayagar பார்த்தோம். கலரிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கிருஷ்ணருக்கு வேட்டிக்கு துண்டுக்கெல்லாம்.
வேட்டிக்கு ஒரு எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. லைட்டு ஆரஞ்சு, அந்த சன் மாதிரி. ஸ்கின்னுக்கு ரோஸ் கலர் செம்மையாக இருக்குது. பேக்ரவுண்ட் பாருங்கள், ஃபுல்லாக பிளாக்காக கொடுத்துருக்காங்க. இதில் இந்த இதிலே பார்த்தீங்கன்னா யானை இருக்குங்க. ஒரு பக்கம் தெரியுதுங்களா, யானை இருக்குது. ஒரு எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள் நந்தி. நந்திக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கலரிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு நந்திக்கும் பார்த்தீங்கன்னா. இந்த vinayagar பாருங்கள், ஆரஞ்சு கலர், டார்க் ஆரஞ்சு, செம்மையாக இருக்குது. ஸ்கின்னே ஒரு ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. கிரீடம் அதுக்கப்புறம் அந்த யானைக்கெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் கோல்டு, ஒரு பக்கம் பிளாக்கு. ஒரு ஒரு vinayagar பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஃபுல்லாக பிளாக்கே கொடுத்துருக்காங்க. சிம்மாசனத்துக்கு ஒரு ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. இது ரோஸு, ஊதா கலரு பாருங்கள், ஒரு கோல்டன் கலரு, நல்லாயிருக்கு. ஸ்கின் டோன் பாருங்கள், லைட் பிளாக். கிருஷ்ணருக்கு ஒரு ஸ்கின் டோன் கொடுத்துருக்காங்க, ஒரு லைட்டு ஸ்கின்ல நல்லாயிருக்கு. ரெட் கலர் வேட்டி, yellow colour skin tone, back ஃபுல்லாக பிளாக்கு, நல்லாயிருக்கு. நான் எல்லாமே 4 கை விநாயகருங்க. இது வரைக்கும் பார்த்தோம் பார்த்தீங்களா, எல்லாமே 4 கை vinayagar தான், நல்லாயிருக்கு. வாவ், இந்த vinayagar பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குங்க. அந்த மாதிரி அவ்வளோ அழகாக வந்து கலரிங் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் டைல்ஸ் இருக்கும் கீழே, அந்த இது பார்த்தீங்கன்னா அழகாக வந்து vinayagar கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோனுக்கு செம்மையாக இருக்குங்க. சேம் அதே சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்க vinayagar தான் இது. இந்த vinayagar பாருங்கள், இப்போ பார்த்துருப்போம், சேம் அதே vinayagar தான். கலரிங் வந்து இதுக்கு மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. டைல்ஸ் கலர் அப்படியே கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன டாட் இருக்கும் பார்த்தீங்களா, ரொம்ப அக்யூரேட்டாக கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது, செம. இந்த கோடெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குங்க. எல்லா மாடலுமே நல்லாயிருக்கு. எல்லா கலரும் வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. எல்லோ கலரு ஸ்கின் டோன் சூப்பராக இருக்குது. லைட்டு பிங்க்கு ஸ்கின் இருக்கும் பார்த்தீங்களா, அது தலைப்பாக்கெலாம் வந்து ஒரு ஒரு தலைப்பாக்கும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. அதுதான் மெயின் விஷயம். பார்த்தீங்கன்னா தலைப்பா பார்க்கறதுக்கே ரியலிட்டிக்காக இருக்குது. அதுலேயே மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த தலைப்பா எல்லாமே பாருங்கள், விநாயகருக்கு ஒரு ஒரு கலரில் இருக்குது பாருங்கள், மல்டி கலரில் இருக்குது. இந்த தலைப்பா பாருங்கள், செம்மையாக இருக்குது. Light black. Wow, வேட்டிக்கு பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக அந்த ஒரு கோடு கோடாக கொடுத்துருக்காங்க. ரோஸ் கலர் கொடுத்துட்டு ப்ளூ கலரு, எல்லோ கலரு வேட்டி, ஆரஞ்சு கலரு கிருஷ்ணருக்கு.
தலைப்பாக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலரு. பிளாக் பேக்கில் வந்து அந்த ஒரு கோல்டு, இதில் வந்து அந்த ஒரு பிளாக் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. சிம்மாசனத்துக்கெலாம் ஒரு சின்ன சின்ன ஒரு கலரிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லோ கொடுத்துட்டு லைட்டாக அந்த கோடுக்கு மட்டும் ஒரு ஷேடோ கொடுத்துருக்காங்க க்ரீனில். க்ரீன் கலர் வேட்டி. இது லைட் ப்ரௌனுங்க. இந்த vinayagar ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க வேட்டிக்கு. கிருஷ்ணருக்கு ஒரு லைட் ப்ளூ, செம எல்லோ கலரு வேட்டி, நல்லாயிருக்கு. ஒரு சில கலரிங்கில் வந்து வேறு லெவலில் இருக்குது. இது பாருங்கள் தலைப்பாக்கு. வாவ், செம்மையாக இருக்குங்க இந்த vinayagar. பார்க்கும்போதே அவ்வளோ அட்ராக்டாக இருக்குது. நம்ம அந்த டைல்ஸ் vinayagar பார்த்தோம் பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரி இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கலரிங் கொடுத்துட்டு அந்த கோடுக்கெலாம் பாருங்கள், வேட்டிக்கு சுருங்கி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்குலாம் வந்து ஷேடோ கொடுத்துருக்காங்க. ஹைலைட்டுக்கு வந்து ஒரு அந்த ராஜா கலர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. பேக்கு இங்கே பாருங்கள், சின்ன சின்ன இந்த ராஜா கலர் இங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹைலைட்டாக பஞ்சாக வந்து தெரியுது. இதெல்லாம் தும்பிக்கையில் ஒரு அந்த கோடு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா பஞ்சாக தெரியுது. வாவ், சூப்பருங்க. இந்த vinayagar ஃபுல்லாக வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த இலை கலர் இருக்கும் பார்த்தீங்களா, லைட் பச்சை. இந்த விநாயகருக்கு சூப்பராக இருக்குது. துண்டுக்கு ஆரஞ்சு கலரு, கிருஷ்ணருக்கு வேட்டி எல்லோ கலரு, நல்ல ஒரு மேட்சிங்காக இருக்குது. இது நல்லாயிருக்கு, ஒரு கத்திரிப்பு கலர் மாதிரி. சூப்பர். வாவ், செமங்க, வேறு லெவலில் இருக்குது. ஒரு வுட்டு கலர் கொடுத்துருக்காங்க. மரம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, வுட்டு கட்டையில், அதுக்கேற்ற மாதிரி அந்த vinayagar இது. அந்த வுட்டில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் பாருங்கள் இந்த ஷேப்பு, அதெல்லாம் இவ்வளோ அக்யூரேட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த கோடு இது பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாகவே ஒரு வுட்டு vinayagar, செம்மையாக இருக்குது இந்த கலர். 4 கை vinayagar. இந்த கலரிங் வந்து வேறு லெவலில் இருக்குது, செம. சேம் இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே தான் இந்த vinayagar. டைல்ஸ் கலர் ஃபுல்லாகவே டைல்ஸ் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த காதை நல்லா பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு ரெட்டுன்ட்டு நல்லாயிருக்கு, பஞ்சாக இருக்குது, நல்லா தூக்கி தருது.
ஒரு எல்லோ கலர் நல்லாயிருக்கு. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கலரிங்கில் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேங்க. கொடுத்தா நல்லாயிருக்கும். இந்த லைன்லாம் பாருங்கள், தும்பிக்கையில் சூப்பராக இருக்குது, அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த vinayagar பார்த்திங்கன்னா மாடல் இங்கேருந்து வேறு மாடலுங்க. ஒரு தாமரை பூ மேலே அமர்ந்திருக்கார் vinayagar. செம்மையாக இருக்குது. ஒரு கால் வந்து மடித்து வச்சுட்டு இருக்கார். துண்டுக்கெல்லாம் பாருங்கள், ரோஸு ஹைலைட்டுன்னு சூப்பராக இருக்குது. தலப்பா பாருங்களேன், அல்டிமேட்டாக இருக்குங்க கலரு. டிஃப்ரெண்ட் மல்டி கலர் நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, அதுமாதிரி ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. Green, yellow, rose. தலப்பாவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த பூ டிசைன்லாம் பாருங்கள். இதுக்கெல்லாம் சின்ன சின்னதாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லாயிருக்கு. ஸ்கின் டோன் சூப்பராக இருக்குது. இது ஒரு எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு வந்து ஒரு ரோஸ் கலர் ஹைலைட்டு சூப்பராக இருக்குது. தலப்பா நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த காதாண்ட இருக்க இந்த ஷேப்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த கலரில் வந்து நல்லா ஒரு ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. இந்த vinayagar வந்து மாடல் வேறுங்க. பக்கத்தில் வாத்து இருக்கிற மாதிரி இருக்குது. வாத்து வண்டி நினைக்கிறேன். நம்ம நிறைய வந்து குதிரை வண்டி பார்த்துருப்போம், மாட்டு வண்டி, அதுக்கப்புறம் எலி வண்டிலாம் பார்த்துருப்போம். இது ஒரு வாத்து வண்டிங்க. வாத்து வண்டியில் vinayagar அமர்ந்திருக்காரு, அது மாதிரி மாடல் செம்மையாக இருக்குது. ஒரு சில கலரிங்லாம் இன்னும் கொடுக்கல. இந்த பூ பாருங்களேன், செம்மையாக இருக்குது. தும்பிக்கையில் இந்த ஜரிகை மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ தாங்க நோட் பண்ணேன். இங்கே பாருங்கள், இந்த பேக்ரவுண்டில் ஒரு அன்னப்பறவையாக வாத்தான்னு சரியாக தெரியல. அதெல்லாம் சின்ன சின்ன டீட்டெயிலிங் கொடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தோம் பார்த்தீங்களா, பாம்புக்கு பாருங்கள் ரியல்டிக்காக இருக்குது. 3 தலை நாகம். அதேமாதிரி நந்திக்கும் கலரிங் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஸ்டார்டிங்கில் இந்த vinayagar நம்ம பார்த்துருப்போம். எங்கே அந்த ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்போம். 7 அடி vinayagar இது. இதுவும் நல்லாயிருக்கு. க்ரீன் கலர் வேட்டி, லைட் பிளாக் தலப்பா, கலரிங் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு விநாயகருக்கும் ஒரே மாடல் தான், கலரிங் டிஃப்ரெண்ட். வேட்டிக்கெலாம் ஸ்கின் டோனுக்கு நல்லாயிருக்கு. இந்த கலர் நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்போம் 7 அடி விநாயகருக்கு. அதே கலர் இங்கே கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. வேட்டிக்கு க்ரீன் கலர் நல்லா இருக்குங்க. துண்டுக்கு பாருங்கள், ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. தலப்பாக்கெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க கலரிங்கு. இப்போ பார்த்த அதே மாடல், ஒரு பக்கம் சிவன் முகம், ஒரு பக்கம் பார்வதி அம்மன் முகம். ஒரு இந்த வண்டி மாதிரி இருக்குது சொன்னோம் பார்த்தீங்களா, அது இது இன்னும் ஒயிட்டாக இருக்குது, இன்னும் கலரிங் வந்து கொடுக்கல. விநாயகரை வேட்டிக்கு ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. விநாயகருக்கு வந்து வேறு கலர், அது வந்து ஒரு ரோஸ் கலரு, இது ஒரு எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. கலரிங் தாங்க இங்கே கலரிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஒரு ஒரு விநாயகரும் பார்த்தீங்கன்னா மாடலை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இதெல்லாம் நம்ம ஸ்டார்டிங்கே பார்த்தோம், நந்திக்கு மேலே அமர்ந்திருக்கிற மாதிரி vinayagar. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு vinayagar மாடலும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே மாடலில் பார்த்தீங்கன்னா நிறைய பீஸ் இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலரிங் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு vinayagar சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷன் பின் பண்ணியிருக்கு. நேரில் வந்து நீங்கள் புக்கிங் கூட பண்ணிக்கலாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.